VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமான பொருட்கள் வளர்க்குறீங்க, எப்படி அதெல்லாம் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. அதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு சின்ன சின்ன பசங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ரீசன் பார்த்திங்கன்னா, ஸ்கூல் போகும்போதில் காலேஜ் போகும்போதெல்லாம் வந்து நம்ம செட்டில் வந்து குளிச்சுட்டு போவாங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துக்குருவாங்க. ஸோ எப்படி சொல்கிறதுனா, பால் கறக்குவாங்க, கிடாயை வாக்கிங் பிடிச்சிருவாங்க காலையிலேயே கொஞ்சம் நேரம், மாட்டுக்கெல்லாம் புல் அறுத்துட்டு வந்துடுவாங்க, அப்புறம் மாடை கட்டி பேற்று கட்டிடுவாங்க வேறு இடத்துல. ஸோ இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே சின்ன சின்ன பசங்களே நான் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாமே ஆறரைக்கு முன்னாடியே நடந்துடும். முக்கியமாக மாடு கட்டு நடக்கிற இருந்த சாணியை ஃபுல்லாக அள்ளி போட்டுருவாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். இப்போ எப்பயுமே நீட்டாக இருக்கும் நம்ம செட்டு. டீ குடித்த கப்பு மட்டும்தான் அதிகமாக கிடக்கும், மற்றபடி எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க. மாடு மாட்டுக்கு போட்ட இரை, அப்புறம் நம்ம சாணி, அந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. மாடை வந்து ஒரு நாளைக்கு நாலு இடத்துல பேற்று கட்டிடுவாங்க. காலைல ஒரு இடத்துல இருக்கும், மதியானம் ஒரு இடத்துல இருக்கும், சாயங்காலம் ஒரு இடத்துல இருக்கும், நைட்டு எல்லாம் செட்டில் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நாலு இடத்துல நாலு இடத்துல பேற்று கட்டுவாங்க. மூணு நேரம் தண்ணி வச்சுருவாங்க மாட்டுகளுக்கு. ஆமாம், பசு மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மூணு நேரம் தான். தீவன முறைகள் எல்லா மாட்டுக்கும், சல்ட்டு மாட்டுக்கும் நம்ம பசு மாட்டுக்கும் எல்லாம் சேமாக தான் இருக்கும். மொதல் நம்மகிட்ட பசு மாடு ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. இப்போ இப்போ ஒன்று வாங்கியிருக்கோம்ல, அந்த மாடு சினையாக இருக்குன்னு சொல்லிட்டு பாலுக்காக இப்போ இன்னொன்று வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் அவங்களோட லைஃப். எனக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய பசங்க இவங்க தான். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் அதே பேர் இருக்காங்க. சின்ன பசங்களே எப்படி இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வந்துடுவாங்க நைட் டைம்லாம். அப்புறம் நம்மளோட மாடு வைக்கும்போது இப்போ நம்ம என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஜாலியாக இருந்துட்டு போவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஜ எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஏன்னா எனக்கு எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க. ஸோ அண்ணன் வர்றதுக்கு முன்னே முடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்க முடிச்சிருவாங்க. பிரவீன் என்கிட்ட தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷமாக என் கூட தான் இருக்கான். எல்லா வேலையும் கரெக்டாக பார்த்துருவான். அப்போ அவன் தொத்தலும் அதே மாதிரி தான் கரெக்டாக பார்த்து முடிச்சிடுவான் எல்லாத்துக்கும். ஸோ நான் வரும்போதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மாட்டுக்கு வந்து காரி மாட்டுக்கு வந்து இது வச்சுருந்தாங்க, பருத்தி கொட்டை வச்சுருந்தாங்க. அது எப்படி வச்சுருந்தாங்கன்னா, காலையில் நைட்டு ஊற வச்ச விதைய அப்படியே வந்து வச்சுருந்தாங்கன்னா சாப்பிடல போல். தி அதனால அந்த தண்ணியை ஃபுல்லாக கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி போட்டிருக்காங்க. அப்பையும் மாடு வந்து குடிக்காம தான் நிற்கிது. ஏன்னா பருத்தி கொட்டையில் வச்சா நல்லா சாப்பிடும். இன்னும் அது சாப்பிடாம தான் இருக்கு. ஏன்னா காரணம் வேறு எதாவது மிக்சிங் இல்லை போல். அதான் வெறும் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு வேறு தண்ணி வச்சுருக்காங்க. அப்பையும் வெளியே போயிடுச்சு. ஆமாங்க, ஏன்னா பருத்தி கொட்டை மட்டும் தனியாக காலைல ஒரு ஒரு கிலோ வச்சோம்னா மாடு நல்லா இருக்கும். இந்த மிக்சிங் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் வைக்கணும். ஏன்னா காலை நேரத்தில் வந்து பருத்தி கொட்டை தீவனம் தின்னுச்சுனாக்கா வெளியே போய் மேய்ச்சல் எடுக்காது. நம்ம வந்து வெளி மேய்ச்சல் தானுங்க எப்போவுமே எப்பயுமே. ஆனால் வெளியே வந்து மேய்ச்சல் எடுக்காது. அதனால் வந்து க கறி மாட்டுக்கு பருத்தி கொட்டை வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த புது மாட்டில் வந்து டெய்லி வந்து பால் கறக்கணும் இப்போ. அதனால் வந்து எவனாவது ஒருத்தன் டக்குன்னு வந்துடுவான். காலைல வரவன் இன்ட்ரெஸ்ட் இருக்கவன் பால் கறந்து பழகிக்கிடுவான். இதுவும் கரெக்டாக ஒரு ரெண்டரை மூணு லிட்ரு வரைக்கும் இப்போ பால் கறக்கும். பார்த்துங்க, மாடு பால் கறந்து கரெக்டாக வீட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. எனக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நானே பால் கறப்பேங்க, ஒரு வீடியோலாம் போட்டிருப்பேன் அந்த சேரில் உட்காந்தே பால் கறக்குறது அந்த மாட்டில். ஆனால் இப்போல்லாம் என்னால் உட்காந்து எந்திரிச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் அன்பு, அன்புக்கு தனி செட்டு, தனி செட்டில் அன்பு தனியாக ராஜ்யமாக தான் இருப்பார். ஏன்னா மாடுமே பசு மாடை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தனியாக கட்டி போட்டிருப்போம். உள்ளே இருக்கிற சாணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற அதை சாப்பிட்டு போட்ட இட வேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக எடுத்து காலைல க்ளீன் பண்ணி இந்த ரூமை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து மழை பெஞ்சாவோ இல்லை நைட்டுக்கு மட்டும்தான் உள்ளே கிடக்கும் அன்பு. மற்றபடி ஃபுல்லாக மாடு வந்து வெளி மேய்ச்சலில் தான் நமக்கு. நம்ம அந்த கட்டி போட்டு இற போடுறது வந்து என்றைக்காவது தாங்க. மற்ற நேரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாடை வந்து வெளி மேய்ச்சல் தாங்க. நல்லா விட இட வசதி இருக்கிறதுனால நல்லா வெளி மேய்ச்சல் விட்ருவோம். பால் கறக்கிறவன் எப்பயுமே க்ளீனாக பால் கறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. காரி மாடு வந்து மொதல் வந்து பருத்தி கொட்டை வச்சு சாப்பிடல, அதனால் வந்து ஏதாவது தீவனங்கள் போட்டால் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாங்க போல். ஆமாங்க. ஸோ காரி மாடு மொதல் வந்து கரையும் போய் கிடந்துச்சி. இப்போ வந்து உடம்புல நல்லா இதாக இருக்குது. இன்னும் கழுத்து கறி மட்டும் ஏறாமல் இருக்குங்க. புது ரத்தம் ஏறிச்சுன்னா ஏதாவது ரிசல்ட் ஆகும் என்னன்னு தெரில. ரொம்ப பிரியமாக இருக்குது. முதல்ல பக்கத்தில் போனால் வந்து குத்த வந்துடும். இப்போ நல்லா ஃப்ரீடமாக அது பாட்டுக்கு விட்டுருது. நாங்கள் பக்கத்தில் போனால் அது தள்ளி கூட போய்க்குது. ஆமாங்க, ரொம்ப ஒரு ரொம்ப ஒத்த கயிறு மாடு. நாங்கள் தான் வேஸ்ட்டாக ரெட்டை கயிறை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது மாடு கீடு கை கீறு உருவிக்கிட்டு எங்கிட்டாவது மாடை தலை வச்சிரும். அதுக்கு தான் பயந்துக்கிட்டு தான் அந்த மாதிரி ரெட்டை கயிறு போட்டு வச்சுருக்கோம் இப்போதைக்கு நாங்கள். சின்ன பசங்கள்லாம் ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. க கரெக்டாக வந்து உதயா எப்போ வருவானே தெரியாது. வந்ததுமே கெடா பிடிப்பான். கெடா பிடிச்சிட்டு நேராக வாக்கிங் போவான். அவன் வேலையை அவன் கரெக்டாக இருப்பான். கெடாவும் கெடாவை சின்ன பசங்க பிடிக்க மாட்டாங்க. என்ன ரீசன்னா அது இந்த அல்ல வெட்டு வெட்டுதுன்னு சொல்லிட்டு ஆள்களை வெட்டும் இந்த சப்பு டப்புன்னு அந்த மாதிரி பக்கத்தில் போக மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து முதல் இருந்த மாடுங்க. இப்போ சினையாக இருக்குது. இன்னும் ரெண்டு மாதத்துல கன்று போடுன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். வயிறெலாம் பெரிய வயிறாக தான் இருக்குது. நல்ல மாடுங்க. வெயில் இதெல்லாம் தாங்கி நல்லா வளர்ந்துருச்சு. கிடா வந்து இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜோடி போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் பெண்ணாச்சி எந்திரிக்கல. எந்திரிச்சா தான் காரி மாடை போய் அங்கே போய் தனியாக கட்டுவேன். எந்திரிச்சிட்டு ஆர்டர் போட்டு தூங்கிடுவான் போல். நம்ம செட்டில் நம்ம பழைய மாடு ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குங்க.
இந்த பசங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த வேலையும் இல்லை. நான் வருவேன், வந்தேன்னா பாரு இப்பயே பார்த்துருப்பீங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஓவர் ஓவரால் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஆ முக்கியமாக அந்த நாய்ங்க, நாயெல்லாம் ஒரு இனிமேல் லைஃப்லேயே வளர்க்கக்கூடாதுன்ற லெவலுக்கு எனக்கு வந்துட்டேன். ஏன்னா சரியாக பார்த்துக்கிற முடியல. மொ அவ்வளோ நாய், ப பத்து நாய் பதினஞ்சு நாய் இதே செட்டில் தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போக்கெல்லாம் தெரியலை. இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது வேறு எங்கடா வந்துட்டு வந்துட்டு எங்கேயாவது ஓடி போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஒவ்வொரு நேரமும் நான். நான் பிரவீன் சின்ன வயசுலேருந்து என்கிட்டயே தான் இருக்கேன். நல்லா எல்லா வேலையும் நல்லா கரெக்டாக பார்த்துருவான். எனக்கு வேலை இல்லாமல் இது எல்லாமே அவங்க அவங்க பொருள்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஜல்லிக்கட்டில் போயிட்டு வந்த ப்ரைஸ்லேருந்து அவங்க அந்த ச ஒரு என்ஜாய்மெண்ட்லேருந்து எல்லாமே அவங்கவுங்கதுன்னு நினைப்பாங்க. எதுவுமே வந்து எனக்கானதாக இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் முடிச்சிருங்க, புரிஞ்சுக்கிருவாங்க. நெக்ஸ்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவங்களே இங்கேயே டீ வாங்கிட்டு வந்து குடிப்பாங்க. அங்கே அக்கௌண்ட் இருக்கும், அக்கௌண்ட்டில் டீ வாங்கிட்டு வந்து குடிப்பாங்க. குடிச்சிட்டு அவன் அவன் குடிச்சிட்டு நேராக ஸ்கூலுக்கு போயிடுவான், காலேஜுக்கு போயிடுவாங்க. அந்தளவு வந்து வெறுப்பு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்கள. ஏன்னா மற்ற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பசங்க செட்டு சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலைக்கு இடமே இருக்காது. ஃபுல் பிஸியாகவே தான் இருப்பாங்க. நைட்டெல்லாம் நல்லா ஒரு பாட்டு கீட்டு போட்டு ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் இங்கே இருக்கிறதுனால பசங்க வந்து எப்பயுமே செட்டுக்கு செட்டிலே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே எங்கே இருந்தாலும் தலைக்குள்ளே செட்டு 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 செட்டுன்னு தோணுதுண்ணே அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வேலையே பார்க்க மாட்டாங்க. சந்தோஷ் இவன் ஒருத்தன் தாங்க மற்றவனை ஃபுல்லாக கெடுப்பான். அடுத்த வீடியோவில் இவனை பற்றி தனி வீடியோ போடுறேங்க நான். பாய்ங்க.